எதிர் வருகின்ற குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது, கோச்சாரத்தின்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் நல்லது நடக்குங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கெல்லாம் நல்லது நடக்கும், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கவனமாக அதிக இருக்கணுங்கிற இடங்கள்ல என்ன செய்து நீங்கள் கொஞ்சம் தற்காத்து கொள்ளலாம் இப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல இந்த குரு பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று தற்பொழுது எங்கே இருக்கார்? மேச ராசியில் குரு இருக்காருங்க. அவர் பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்குள்ளே நகர்றாருங்க. ரிஷபராசிக்குள்ளே போயிட்டு இப்போ பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் பலாபலன்களை அவர் வழங்கப் போகின்றார் உங்களுடைய ராசிக்கு. ஏன்னா குரு வந்து ஒரு முழு முதற் சுபக்கிரகம்ங்க. பொதுவாகவே குரு பெயர்ச்சி நடக்கின்ற பொழுது நன்மைகளின் அளவு சற்று அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எங்கெல்லாம் நன்மைகளை கொடுக்க இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். எங்கெல்லாம் நன்மைகள், எங்கு கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரம், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி என்ன பலன்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். ரிஷபம் ரிஷபராசி நேயர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் முழு நட்சத்திரம், மிருகசீரிடம் முதல் இரண்டு பாதம். இதில் பிறந்தவங்க ரிஷபராசி நேயர்கள்ங்க. எதிலும் நேர்த்தையான ஆடை அணிதல், இதிலும் அழகாக இருக்கணும்னு நினைக்கிறது, கொஞ்சம் லக்ஸூரியஸான வாழ்க்கையில் இருக்கணும்னு நினைக்கிறது, எப்போவுமே தொழில் பண்ணுறதை ஒரு மோட்டிவாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் ரசனை மிக்க ராசிக்காரங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. இப்போதைக்கு இந்த ரிஷபராசிக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வராருங்க. இது ஜென்ம குரு அப்படின்னு அழைக்கப்படும். பொதுவாக ஜென்ம குரு நடக்கிறது அந்த அளவு சிறப்பு கிடையாது தான். ஆனாலும் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல ராகுவும் இருக்கார். அதனால் கெடுபலன்கள் அதிகமாக நடந்துருமோ ஜென்ம குருவில் அப்படிங்கிற பயம் ரிஷபராசி நேயர்களுக்கு தேவை கிடையாது. இருந்தாலும் ஒரு சில இடங்களில் கவனமாக இருக்கணும். அதை தான் நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த ஜென்ம ராசிக்குள்ளாக வருகின்ற இந்த குரு பகவான் எங்கெல்லாம் நன்மைகளை தருவார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். என்னதான் ஜென்மத்தில் குரு இருந்தாலும் திருமண அமைப்புகள் தடைபடாதுங்க. திருமண அமைப்புகளுக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். கல்யாண அமைப்புலாம் இப்போ கைகூடி வருகிற ஒரு நல்ல காலகட்டம். ஆக பிள்ளைக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, அந்த தோஷம் இருக்குங்கிறாங்க, இந்த தோஷம் இருக்கிறாங்க, ஜாதகப்படி கல்யாணத்திற்கான தசையும் வந்துருச்சுன்னா இப்போ ஏழாம் இடத்த குருவாக இருக்கிறார் வலுவா, பதினொன்றில் ராகு இருக்கார், கல்யாணம் அழகாக முடிஞ்சிட்டு போயிடும். மறு திருமணத்திற்கு முயற்சிக்கிறவங்களும் இந்த காலகட்டத்தில் தாராளமாக முயற்சிக்கலாம். ஏன்னா பதினொன்றாம் இடம் ராகுவின் அமர்வில் வலுவாகவே இருக்குது. அதனால் முதல் மனம் மறுமணம் இந்த ரெண்டு மனத்துக்காகவும் முயற்சிக்கிற ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கல்யாணத்திற்கான அமைப்பு உண்டுங்க. அப்போ நீங்கள் எப்படிங்க தாராளமாக முயற்சிங்க, கொஞ்சம் கூடுதல் எஃபர்ட் போடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். குருபலம் இல்லைனா கல்யாணம் ஆகாதெல்லாம் கிடையாது, கல்யாணம் நடக்கும், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ரெண்டாவது, உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். ஏன்னா குரு அமர்ந்த இடத்தை காட்டிலும் பார்த்தீங்கன்னா பார்த்த இடத்துக்கு பலம் அதிகம்ங்க. அந்த வகையில் குரு ஐந்தாம் வீட்டை பார்க்குறது ஒரு மிகப்பெரிய சிறப்பான அமைப்பு, புத்திரபாகியத்தையும் கொடுக்கும். ஆக சுபகாரியங்களின் ஆதாரம்னு சொல்லக்கூடிய திருமணம், சுபகாரியத்தின் இன்னொரு மற்ற மற்றொரு ஆதாரம்னு சொல்லக்கூடிய வம்ச விருத்தி, இந்த ரெண்டுமே இந்த ஜென்ம குருவானாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, வேற எங்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி கிடையில இவ்வளோ நாள் போய்கிட்டு இருந்த மிக கடுமையான கசப்பான சில விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் குறைஞ்சு போயிடும்.
ஒருவரை ஒருவர் புரிஞ்சுக்கிற ஒரு பக்குவத்துக்கு வந்துடுவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற தன்மையை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். சரிங்களா? கணவன் மனைவி உறவு மேம்படுகிற காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறதுல நீங்கள் மனசு விட்டுறக்கூடாது. நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான வேலை வாய்ப்புகள் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான வருமானத்தை கொடுக்கின்ற ஒரு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு நல்ல காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமைகின்றதுங்க. ஏன்னா ஒரு வருடத்துக்கு குரு இருக்க போகிறார். இருபத்தி நாலு மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே வரையிலும் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்க போகிறார். அவர் ஒரு நல்ல இடங்களை பார்க்கிறார். உயர்கல்வி, இந்த படிப்பெல்லாம் படிக்கணும்னு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அந்த படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் உடைச்சிட்டு உயர்கல்வி அற்புதமான முறையில் நகர்ந்துருங்க. ஆக ஹையர் எஜுகேஷன் சொல்லக்கூடிய அந்த அமைப்புக்கு ரிஷபராசினியர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. அதேபோல் தகப்பனாரினுடைய உடல்நிலை யாருக்கெல்லாம் கொஞ்சம் பின்னடைவாக இருக்குது அல்லது கடந்த காலங்களில் தகப்பனாரோட கருத்து முரண்பாடுகள் இருந்தீங்களோ அதெல்லாம் விலகி தகப்பனாரோட ஒரு நல்ல உறவு நீடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மீண்டும் பேசாமல் இருந்த அப்பா கூட வந்து பேசுகிறது, பேசாமல் இருந்த அம்மா கூட வந்து பேசுகிறது, உறவுகளோடு கொஞ்சம் ஒட்டி ஒழுகக்கூடிய நல்ல பலன்களை இந்த காலகட்டம் உங்களுக்கு தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, தொழில் அமைப்புகள் ஓரளவு நல்ல ஒரு ஓட்டத்திலேயே இருக்கும், நல்ல வருமான அமைப்புகளும் இருந்துகிட்டு இருக்கும். கவலைப்படணும் அப்படிங்கிற அளவுக்கு பெருசாக சிறப்பாக எதுவும் பின்னடைவாக எதுவும் கிடையாது. அதனால் தொழில் அமைப்புகள் என்ன ஒன்று, கொஞ்சம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உழைக்கணும். தொழில்னா கஷ்டப்படலாம், கஷ்டப்படாமல் வருமானம் எப்படி கிடைக்கும்? புரியுது இல்லைங்களா? அந்த விதத்தில் ஜென்மகுரு நடக்கிறதுனால எல்லாவற்றிலும் கொஞ்சம் சிரமப்படுத்தி நன்மைகளை கொடுப்பார், அவ்வளவுதான். அந்த விதத்தில் நீங்கள் பெரிய அளவில் ஒன்றும் பயந்துக்கிட வேண்டாம். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும், தொழில் அமைப்புகள் இயல்பாக எப்போ நகர்ற மாதிரி நகர்ந்துக்கிட்டே இருக்கும். பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஓட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இது அமைகின்றது அப்படிங்கிறதெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அந்த விதத்தில் மேச ராசி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள்ளே வருகின்ற இந்த குரு பகவான் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நன்மையை தான் செய்ய போகிறார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திங்கன்னா அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதில் குறிப்பாக என்னென்னு சொல்லிடுறேன், குழந்தை இல்லாமல் தாமதமாகிட்டு இருக்கு, கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் தாமதமாகிட்டு இருக்கு அப்படிங்கிற நண்பர்கள், அல்லது மருத்துவம் குழந்தைகளுக்காக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மருத்துவ உதவிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ ஒரு முறை நீங்கள் குலதெய்வத்தை மட்டும் போய் வழிபட்டுறது மிகவும் சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த ஏதாவது தெய்வங்கள் உபாசனை பெற்றிருப்பவர்கள், ஜோதிடம் கற்பவர்கள், அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க, ஆன்மீக பாதைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஆன்மீகத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டமாக அமைகின்றது. காதலில் வெற்றிகளை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். ஆனால் அது முதல்ல தொந்தரவு பண்ணாது, பிறகு கவனமாக இருக்கணுங்கிற இடத்துல சொல்கிறேன். ஆனால் காதல் சிறு தடைகளுக்கு பிறகு வெற்றிகளை கொடுக்கின்ற நல்ல காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. உங்கள் குழந்தைகளோட வளர்ச்சியை கண்டு நீங்கள் மனமகிழ்ச்சி அடைகின்ற காலகட்டமாகவும் இது அமையப்பெறுகின்றது. நீண்ட நாளாக உங் என் பிள்ளைக்கு இது ஆகலை, என் என் பொண்ணுக்கு இது ஆகலைன்னு உங்கள் குழந்தைகளை நினச்சி எந்த விஷயத்துக்காக நீங்கள் மன வருத்தம் பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் விலகி குழந்தைகளோடு குழந்தைகளுடைய முன்னேற்றத்தை கண்டு நீங்கள் மனமகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு இந்த காலகட்டம் வந்துடும். சரிங்களா? பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் ஒரு பெரும் பொருளாதாரம் சொல்ல முடியாது. ஆனால் உங்களுடைய தேவை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு பண வரவுகள், பண நடமாட்டம் கையில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த விதத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிற ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா தொழில் அமைப்புகள், வேலை கிடைக்கிறது எல்லாமே ஒரு இயல்பாக, நான் ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் ஜென்ம குருவில் பதினொன்றில் இருக்கிற ராகு உங்களுக்கு நன்மைகளை இழுத்து கொடுப்பார், கவலைப்பட வேண்டாம். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல நகர்வாகவே இருக்கும் இந்த ஒரு ஒரு ஆண்டுக்கு. சரிங்களா? எல்லாவற்றிலும் கிட்டத்தட்ட ஒரு நல்ல மேன்மை தான். ஒரு அறுபது சதவிகிதம் நற்பலன்கள் தான் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்க, இங்கெல்லாம் நல்லா இருக்குது. எங்கே கவனமாக இருக்கணும் நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஜென்ம குரு அப்படின்னா பெரிய அளவில் நீங்கள் பயந்துக்கிட வேண்டாம். என்னென்னா இங்கே ஜென்மத்தில் இருக்கிற குரு டக்கு டக்குன்னு ஒரு முடிவெடுக்க வச்சுருவார், தேவையில்லாத மனக்குழப்பங்களை கொடுத்து விட்டுருவார். இந்த ஜென்ம குருவில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மூணு விஷயம்னா, நீங்கள் எதை வேணாலும் செய்யுங்க, ஆனால் ஒன்றுக்கு ரெண்டு முறை உங்களுடைய நலம் விரும்பிகள், உங்களுடைய வழிகாட்டி அவர்களுடைய ஆலோசனையை பெற்று செய்யுங்க. ஏன்னா நீங்கள் எடுக்கிற முடிவுகள் சில நேரங்களில் இந்த நேரத்தில் தவறிடும். அது தவறுறதுனால ஒரு தலைகுனிவையோ ஒரு பெயர் கேட்டையோ அது ஏற்படுத்திடும். அப்படி ஏற்படுத்துறதுனால தான் ஜென்ம குருவை கண்டு பயப்படுறது. அதுவும் இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி கொஞ்சம் தவறான வழிகாட்டுதல்களை கொடுத்துருவார். அதனால் அது கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிடணும். சரிங்களா? ரெண்டாவது விஷயம், பொருளாதாரம் சார்ந்து தொழில் சார்ந்து ஏதாவது பெரிய முதலீடுகள் போடுறதுக்கு முன்பாக அந்த ஃபீல்டு சரிதானா, அதில் போட்டால் இப்போ முதலீட்டை திரும்ப எடுக்க முடியுமா, வருமான ஓட்டம் சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சி பண்ணணும். ரெண்டாவது, காதல் அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு ஒரு காதலில் தொந்தரவு வந்து வெற்றி அடையலாம், அல்லது ஒரு காதல் தொந்தரவாகி பிரிந்து மறு காதலில் வெற்றி அடையலாம். ஆக காதலால் மனசங்கடம் உண்டு. குழந்தைகளுக்கு ஆரம்பத்தில் ஏதேனும் உடல் தொந்தரவுகளோ அல்லது குழந்தைகளோட கருத்து வேறுபாடுகளோ ஏற்பட்டு இந்த ஓராண்டு காலகட்டத்திற்குள்ளவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேலிருந்து இருபத்தைந்து மேற்குள்ளோ அது மீண்டும் ஒன்றாகவும் சேர்ந்து வந்துடும். சரிங்களா? ஆனால் ஆரம்பத்தில் ஒரு கசப்பை கொடுத்து தான் அதன் பிறகு என்ன பண்ணுங்க, நன்மையை தரும். உடல் நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. அப்பப்போ ஹெல்த் மட்டும் கொஞ்சம் தொந்தரவாகி தொந்தரவாகி குறிப்பாக அதில் குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. ஆக இந்த இடம் நீங்கள் முக்கிய கவனமாக இருக்கணும்னு நினைக்கிறது, முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் தனிச்சு எடுக்காதீங்க, குறிப்பாக பொருளாதாரம் சார்ந்து. ரெண்டாவது, உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருந்துக்கிடுங்க. பிள்ளைக விஷயத்துலையும் உங்களுடைய காதல் அமைப்புகளையும் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிறது நல்லது. இந்த இடங்களில் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. இந்த குருவின் பெயர்ச்சி நன்மைகளையே செய்யும். இங்கே பாருங்க, நல்ல பணவரவு கிடைக்கும், தொழில் ஓடும், எல்லாமே சிறப்பு தான். அது என்னென்னா ஒரு பயத்தின் பேர்லேயே நாளைக்கு வருமானம் வந்துருமோ, நாளைக்கு சீட்டு கட்டணமே பணம் கிடைச்சிருமோ, எல்லாம் கிடைச்சிரும். ஆனால் அது ஒரு பதட்ட நிலையிலேயே இருந்து இருக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆக இதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பாடம் சொல்லிக் கொடுத்த குருநாதர்கள் அல்லது உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய குருநாதர்கள், வழிகாட்டிகள், இவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவது நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் பார்த்திங்கன்னா கூடுமான வரையிலும் இந்த காலகட்டத்தில் எதுவும் கெட்ட செயல்களில், மனசாட்சிக்கு விரோதமான செயல்களில் ஈடுபடாதீங்க. ஏன்னா ஒழுக்கத்தை குறிக்கின்ற குரு பகவான் ஜென்ம ராசியில் அமரும் பொழுது நீங்கள் ஒழுக்கம் தவறுகின்ற பொழுது பிரச்சனைகளை அதிகப்படுத்துவார். ஆக ஒழுக்கம் தவறாமல் இருப்பது இன்னொரு பரிகாரம். அப்போ நம்ம எங்கெல்லாம் அடிக்கோட்டு இருக்கோம் இங்கே கவனமாக இருக்கணும், அந்த இடத்துல கவனமாக இருந்துக்கிட்டா போதும். ஆக மொத்தத்தில் ஒரு அறுபது அறுபத்தைந்து சதமானம் ரிஷபராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நன்மை தாங்க. அப்போ இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு நன்மை இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அனைத்து ரிஷபராசினியர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.